உலகத் தமிழர்களுக்கான உன்னத தொலைக்காட்சியாம் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியோட அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தமிழக சரித்திரம் கண்ட ஒப்பற்ற வீரர்கள் மருது சகோதரர்கள். பதினெட்டாம் நூற்றாண்டிலே ஈடு இணையற்ற போர் வீரர்களாக இவர்கள் கருதப்பட்டார்கள். சிவகங்கை சீமையை ஒட்டிதான் இவர்களுடைய வரலாறு. போர்த்தந்திரங்கள் அபாரமாக இருந்தன. இவர்களுடைய அணுகுமுறைகள் வியக்கத்தக்கனவாக இருந்தன. போரை பொறுத்தளவில் வெறும் வீரம் மட்டும் இருந்தால் போதாது, விவேகம் வேண்டும், வியூகங்கள் வேண்டும். இந்த இரண்டையும் வகுப்பதிலே இந்த சகோதரர்கள் அப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமையான கோணத்திலே சிந்தித்தார்கள், மாறுபட்ட கோணத்திலே சிந்தித்தார்கள். வெள்ளையர்களை வென்ற வரலாறுகளை கொண்டவர்கள் இந்த மருது சகோதரர்கள். வெள்ளையர்களை தமிழ் மண்ணில் வென்றவர்கள் என்பதை நீங்கள் மிக மிகச் சுலபமாக சுட்டி காட்டிவிடலாம். காரணம், அந்த எண்ணிக்கை என்பது மிக குறைவு. ஏன்னு சொன்னால் அவருடைய அணுகுமுறைகளெல்லாம் பீரங்கிகள், துப்பாக்கிகள், கடுமையான நவீன ஆயுதங்கள். ஆனால் இவர்களிடத்திலே தமிழ் இங்கே தமிழ்நாட்டிலே அவ்வளவு வல்லமையான ஆயுதங்கள் அவர்கள் இல்லை. அவர்கள் போரிட்டதெல்லாம் ஒரு மனித உடல் அவற்றைத்தான் அவர்கள் ஆயுதமாக கொண்டு போரிட்டார்கள். அவர்கள் மருது சகோதரர்கள் பற்றி சொல்லு சொல்லுகிற பொழுது மிகப்பெரிய சிறப்பாக என்ன சொல்ல வேண்டாம், பதவியிழந்த வேலு நாச்சியாரை திரும்பவும் பதவியில் அமர்த்திய பெருமை அவர்களுக்குத்தான் உண்டு. வெள்ளைக்காரர்கள் காலத்திலே பதவியை இழந்தால் இழந்ததுதான், முடி துறந்தால் துறந்ததுதான், மீண்டும் அந்த முடி சூட்டப்பட்டது என்பது பெரும்பாலும் கிடையாது. ஆனால் அந்த சரித்திரத்தை மாற்றி அமைத்த வெற்றி வீரர்கள் மருது சகோதரர்கள் என்றவர்களை பற்றி தாராளமாக பெருமை பேசலாம். போர்களிலே வெற்றி பெறுவதற்கு வீரம் மட்டுமே போதாது, வியூகமும் விவேகமும் வேண்டும் என்று சொன்னேன். அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்தியாவை ஆண்ட வெள்ளையர்களை அந்த காலத்தில் வெள்ளையர் என்று யாரும் குறிப்பிட்டதில்லை. எல்லோரும் எல்லோரும் அவர்களை பரங்கியர் என்று தான் குறிப்பிட்டார்கள். அது என்ன பரங்கியர் என்றால், ஒரு பரங்கி பழத்தினுடைய நிறத்திலே அவர்கள் இருந்தார்கள். எனவே அவர்களை பரங்கியர் பரங்கியர் என்றே அவர்கள் குறிப்பிடப்பட்டார்கள். இந்த பரங்கியரை எதிர்த்து பகிரங்க அறிக்கைகளெல்லாம் விட்டார்கள். அந்த ஓலைகள் மூலமாக, முரசறைவதன் மூலமாக அப்படியெல்லாம் துணிந்து போரிட்டவர்கள் மிக குறைவாகத்தான் இருந்தார்கள். என்று சொன்னால் தங்களை வெளிப்படுத்தி கொள்ளாத தன்மை தான் பெரும்பாலும் அந்த காலத்தில் இருந்தது. மருது சகோதரர்கள் அந்த கொரில்லா போர் முறையிலே பதுங்கி இருந்து அதே நேரத்தில் தக்க தருணத்தில் தாக்குவதிலே வல்லவர்களாக இருந்தார்கள். என்று சொன்னால் வெளிப்படையாக அவர்கள் நெஞ்சை காட்டி ஒரு பீரங்கி முன்னால் யாரும் நின்றுவிட முடியாது. அந்த கோணத்திலே அவர்கள் ஒரு பாய் மறைந்திருந்து பாய்ந்து தாக்குவது என்கிற முறையை பின்பற்றினார்கள்.
உதாரணத்திற்கு ஒன்றாக சொல்லணும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பகிரங்க அறிக்கைகளுக்கெல்லாம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றிலே ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் நாம் மேற்கோளாக நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. சில இனத்தவர்கள், அதாவது மருது சகோதரர்கள் விட்ட அறிக்கையிலே ஒரு பகுதியை நான் படிக்க நேரிடுகிறது. சில இனத்தவர்கள் பரங்கியருடன் சேர்ந்து கொண்டு மிக மோசமாக நடந்து கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் செய்கிறவர்களை நீங்கள் எங்கு கண்டாலும் அழித்து ஒழியுங்கள், குறிப்பாக நம்மவர்களை கூட விட்டுவிடுங்கள், பரங்கியர்களை அழித்து ஒழியுங்கள் என்று வெளிப்படையாக அவர்கள் சில குறிப்பிட்ட இனத்தவர்களை குறிப்பிட்டு, நான் ஒரு ஊடக நாகரிகம் காரணமாக அந்த அந்த சமூகத்தை நான் குறிப்பிடவில்லை. ஆனால் மருது சகோதரர்கள் அவர்களை அடையாளம் காட்டி இவர்கள் இந்த வெள்ளையர்கள் தரக்கூடிய ஒரு மோசமான ஒரு அன்பளிப்புகளுக்காகவும் கேவலம் அவர்களுடைய தரக்கூடிய பரிசுகளுக்காகவும் வெகுமதிகளுக்காகவும் தங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த நாட்டை காட்டுகிற துரோகிகளாக இருக்கிறார்கள் என்று அவர்களை கடுமையாக சாடி பரங்கியர்களை எங்கு கண்டாலும் அவர்களை அழியுங்கள் என்று வெளிப்படையாக அறிக்கை விட்டார்கள். இதை கண்டதும் வெள்ளையர்களுக்கு கடுமையான ஒரு கோபம் வந்து விட்டது. எங்களை உள்ளூர் மக்களுக்கு எதிராக நீங்கள் திருப்புகிறீர்களா என இவர்களை கொன்று ஒழிக்க வேண்டும் என்பதிலே வெள்ளையர்கள் மிக குறிப்பாக இருந்தார்கள். சிவகங்கையைச் சேர்ந்த வீரம் செறிந்த பாளையக்காரர்கள் ஒரு பிரிவினர்தான் இந்த மருது சகோதரர்கள். மக்கள் இந்த சகோதரர்கள் மீது அப்படி விதமான அபரிமிதமான ஒரு நேசம் வைத்திருந்தார்கள். அதாவது சிவகங்கை சீமை மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் மருது சகோதரர்கள் மீது அப்படி ஒரு பேரன்பு வைத்திருந்தார்கள். மருதரசர்கள் என்றே அவர்கள் குறிப்பிட்டார்கள். இத்தனையும் அவர்கள் அரசர் ஒரு ஒரு அரசருடைய ஒரு பாரம்பரியத்திலே வராவிட்டாலும் கூட அவர்களை மருது அரசர்கள் என்று தான் அவர்கள் குறிப்பிட்டார்கள். பெரிய மருது மிகவும் மிகவும் சிவப்பாக இருப்பாராம், பரந்த தோள்களுடன் இருப்பாராம், ஆஜானுபாகுவாக இருப்பாராம். அவரை பற்றிய விவரிப்புகள்லாம் சரித்திர ஆசிரியர்கள் குறிப்பிடும் பொழுது ஒரு பாடலிலே வரும் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் குறிப்பிடுவார், தேக்கு மரத்தில் ஆக்கி வைத்த தேகம் இதுதானா என்று ஒரு பாடலிலே அவர் குறிப்பிடுவார். அப்படி தேக்கு மரத்தால் செதுக்கி வைக்கப்பட்ட உருவம் போல இருப்பாராம் பெரிய மருது. அதனால் எனவே அவர் அவர் பார்ப்பதற்கு நிறமாக இருந்ததினாலே அவர் வெள்ளை மருது என்று அழைக்கப்பட்டார். அடுத்தவர் சின்ன மருது என்று அழைக்கப்பட்டார். இந்த இருவரும் அப்படிப்பட்ட ஒரு தோற்றமுடையவர்களாக பார்த்தாலே எதிரிகளுக்கு குலை நடுங்குகிற அளவிற்கும் இவர்களெல்லவா வீரம் செறிந்தவர்கள் என்று பார்க்கும்போதே எண்ணுகிற அளவிற்கும் அவருடைய தோற்றம் இருக்கும் என்று சொல்வார்கள். திடமான அந்த தோள்கள், பரந்த மார்புகள், இது வெற்றியை உத்தரவாதமாக அளிக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் என்று பார்ப்பவர்களுக்கே தோன்றுமாம். எதிரிகளுக்கெல்லாம் உள்ளே குலை நடுங்குமாம். அப்படிப்பட்ட ஒரு தோற்றம் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதாக சொல்வார்கள்.
எகை போன்ற ஒரு உறுதியான உடல் மட்டுமல்ல, எகை போன்ற மனமும் கொண்டிருந்தார்கள். இரும்பு மனம் கொண்டிருந்தார்கள். அவ்வளவு உறுதியாக எதையும் அணுகினார்கள். ஒரு முறை வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்லப்படுகிற கெட்டி பொம்மு இவர்களிடம் ஒரு உதவியை கேட்கிறார். நான் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன், நீங்கள் காப்பாற்ற வேண்டும், எனக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று. பெரிய மருது இதற்கு உடன்பட்டு வீரபாண்டிய கட்டபொம்முவை பெரிய இக்கட்டிலிருந்து ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிறார். பெரிய மருதுவையும் சின்ன மருதுவையும் ஒப்பிடுகிற பொழுது பெரிய மருது பன்னிரெண்டு வயது மூத்தவர், பன்னிரெண்டு வயது இளையவர் என்றும் சின்னவரை குறிப்பிடலாம். வெள்ளையர்களின் அக்கிரமங்களை தாங்க முடியாமல் அவர்களை விரட்ட வேண்டும் என்பதிலே அவர்கள் குறிப்பாக இருந்த விதம், அதற்காக அவர்கள் போரிட்ட விதம், தொடுத்த விதம், அதற்காக தம்முடைய உயிரையும் மாய்ப்பதற்கு முன்வந்த விதம் எல்லாம் இருக்கிறதே, இது ஒரு பெரிய ஒரு வரலாற்றாகத்தான் குறிப்பிடப்பட வேண்டும். கெட்டி பொம்முக்கு ஆதரவு தந்ததிலே வெள்ளையர்களுக்கு அசாத்தியமான கோபம். நம்முடைய எதிரியை இன்னொரு எதிரி ஆதரிக்கிறான் என்கிற பொழுது எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டார்களே என்கிற ஆத்திரம் அவர்களுக்கு இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றிலே கமுதி கோட்டையை கைப்பற்ற ஆக்னோ என்ற ஒரு வெள்ளையன் வருகிறான். அவனை அழித்தொழிக்கிறார்கள், அவனை வெற்றி கொள்கிறார்கள். பதிலுக்கு காணப்பேரழில் என்ற இடத்திலே காளையார் கோயிலை கைப்பற்றுகிற ஒரு வெற்றியையும் மருது சகோதரர்கள் அடைகிறார்கள். கர்னல் பிளாக்பர்ன் என்பவன் ஆக்னோ ஆக்னோக்கு அடுத்த பிறகு பதவி ஏற்றுப்படுத்த மெக்காலே ஆகியவன் வரலாறு காணாத அளவிலே பீரங்கிகளை பயன்படுத்தி மருது சகோதரர்களை அழிக்க வேண்டும் என்பதிலே ஒரு பெரிய தீவிரமும் முனைப்பும் காட்டுகிறார்கள். ஆனால் வெள்ளைகளுக்கு பயந்தும் அவர்கள் தருகிற பிச்சை பரிசுகளுக்கு நயந்தும் நம்மவர்கள் சிலர் அவர்களோடு வெள்ளைகளோடு சேர்ந்து கொண்டு மருது சகோதரர்களுக்கு எதிராக ஒரு கடுமையான ஒரு போரை நடத்துகிறார்கள். பார்த்தார்கள் மருது சகோதரர்கள், இனிமேல் நாம் வீரம் காட்டுவது விவேகம் அல்ல, நாம் இந்த இடத்திலிருந்து அகன்று விடுவதுதான் சிறந்தது என்று இரு சகோதரர்களும் தப்பித்து கானகத்திற்கு, கானகம் என்றால் காட்டிற்கு போய் ஒளிந்து கொள்கிறார்கள். இது ஒரு வகையிலே ஒரு சிறப்பான தந்திரம் என்று தான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக தோல்வி என்று தெரிந்த பிறகு அவர்களிடத்திலே சரணடைவது என்பது சரியாக வராது என்று அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். ஆனால் இந்த வெள்ளையர்களுக்கு ஒரு சாமர்த்தியம் பாருங்கள், என்ன செய்தால் இந்த மருது சகோதரர்களை காட்டிலே இருந்து அவர்கள் ஒளிந்து கொண்டிருக்கிற இடத்திலிருந்து வெளியிலே கொண்டு வரலாம் என்பதற்கு அவர்கள் நல்ல உத்தி ஒன்றை கையாண்டார்கள். அந்த உத்தி ரொம்ப வித்தியாசமானது. மருது சகோதரர்கள் அளவு கடந்த பக்திமான்கள். அதுவும் காளையார் கோயில் தெய்வத்தின் மீது அளவு கடந்த ஒரு ஈடுபாடு கொண்டவர்கள். கோயில்களை அளவு கடந்து நேசிப்பவர்கள். எனவே வெள்ளையர்கள் பார்க்கிறார்கள், நீங்கள் சரணடையாவிட்டால் காளையார் கோயில் இடித்து தள்ளப்படும் என்கிற ஒரு பெரிய சுற்றறிக்கையை எல்லோருக்கும் எல்லோர் காதுகளுக்கும் அடையும்படியாக அந்த அறிக்கைகளை அனுப்புகிறார்கள், முறை சரைந்து சொல்லுகிறார்கள். இது இந்த செய்தி மருது சகோதரர்கள் காதுகளை அடைந்ததும் அவர்களால் நினைத்துக்கூட கா பார்க்க முடியவில்லை. காரணம், தங்களுடைய உயிரினும் மேலாக கருதுகிற வழிபாட்டு தலத்தை அழிப்பதாவது ஒருபோதும் ஒருபோதும் இதை அனுமதிக்க முடியாது. என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, ஆனால் காளையார் கோயில் ஒருபோதும் அழியக்கூடாது என்கிற முடிவுக்கு பெரிய மருது முடிவுக்கு வருகிறார். உடனே அவர் சரணடைகிறார். ஆனால் பாருங்கள், சரணடைகிறவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஒரு அனுகூலத்தை செய்ய வேண்டும். ஆனால் அந்த வெள்ளையர்கள் இரக்கமற்றவர்கள். அவர்கள் மருது ச ஒரு பெரிய மருதுவை ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றிலேயே திருப்பத்தூர் கோட்டையிலே தூக்கில் இடுகிறார்கள். அதற்கு பிறகு சின்ன மருதுவும் சிக்குகிறார். அந்த நேரத்திலே அவரையும் அநியாயமாக அவருடைய உயிரை முடிக்கிறார்கள். பெரிய மருது தன்னுடைய கடைசி விருப்பமாக என்ன சொன்னார் என்பதுதான் அதிலே ஒரு அவர் எந்த அளவிற்கு ஒரு பக்திமானாக இருந்திருக்கிறார் என்பது. காளையார் கோயிலின் முன்பாக தன்னுடைய உடல் கிடத்தப்பட வேண்டும், கடைசியாக என்னுடைய நான் இறந்த பிறகு என்னுடைய உடல் கிடத்தப்பட வேண்டும் என்றுதான் அவர் ஒரே விருப்பமாக சொல்லியிருக்கிறார். எவ்வளவு வீரம் செறிந்த மனிதருக்கு எப்பேற்பட்ட வீரமும், வீரம் ஒரு கண், ஆன்மீகம் அல்லது பக்தி நெறி ஒரு கண், அப்படி வாழ்ந்த பெருமக்கள் இந்த மருது சகோதரர்கள். பக்தி நெறியிலும் வீரத்திலேயும் அவர்கள் காட்டிய நெறி இருக்கிறதே ஒரு உன்னதமான, மற்றவருடைய எவ்வளோ பேருக்கு ஒரு முன்னுதாரணம் தரக்கூடிய ஒரு நெறியாக இருந்திருக்கிறது. கலங்காத உள்ளம், அந்நியருக்கு அடிபணியாத ஒரு கொள்கை, இவையெல்லாம் தான் பிற்காலத்திலே தமிழ்நாட்டிலேயே மட்டுமல்ல இந்தியாவிலேயே வெள்ளையர்களை எதிர்த்து போராட முடியும், அவர்களை எதிர்த்து நிற்க முடியும், எதிர்த்து நின்றால் அவர்களையும் ஒரு வழிக்கு கொண்டு வர முடியும், அவர்களை வெல்ல முடியும் என்கிற உதாரணம் காட்டி இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலே ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரண மனிதர்களாக திகழ்ந்தவர்கள் மருது சகோதரர்கள். எனவே அவருடைய வீரம் செறிந்த வாழ்க்கை, அவருடைய விவேகமான அவர் அணுகுமுறைகள், அவர்கள் போரிலே வகுத்த வியூகங்கள், அவர்கள் ஆன்மீகத்திலே காட்டிய அற்புத நெறிகள் எல்லாம், ஒரு கலங்காத மனம், இவற்றையெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு முன்னுதாரண மனித சமூகமாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதத்திலே இருந்து இரண்டு பேர் தனித்துவமாக தெரிகிறார்கள் என்பதுதான் எனக்கு பட்டது. எனவேதான் அவர்களை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.